பார்சவாதம் தான் சரி. என்ன பார்சவாதம் இப்ப வந்து கடந்த ஒரு பதினேழு வருஷத்துக்குள்ள ஐம்பது வீதத்தால் அதிகரிச்சிருக்காங்க. கூட பேர் பார்சவாதத்துக்குள்ளாகிறாங்க, அது கூடிக்கொண்டே இருக்கு. அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த விழிப்புணர்வு செய்யறதுக்கு. மற்றது இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள், சரியானே, இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் அவங்களோட வாழ்க்கை காலத்துல நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு பார்சவாதம் வருதான். நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு. அப்ப கடும் டேஞ்சர் என்ன, ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பார்சவாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரியானே? அப்ப அதை என்ன காரணம்னு பாக்குற டைம்ல மூன்று விதமா பார்சவாதம் ஏற்படுது. சரியானே? இப்ப மூளைக்கு போற ரத்த குழாய் வெடிக்கிற பிரஷர் கண்ட்ரோல் இல்லாம இருந்தா பிரஷரை செக் பண்றல ஒழுங்கா, சரியானே, பிரஷரை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்றல, நான் குடிசை குடிக்கேன் தானேன்னு சொல்லி போட்டு பிரஷரை பாக்குறல. கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க, பார்மசியில மருந்து எடுத்து குடிக்கிற பிரஷரை வந்து செக் பண்றல. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் எனக்கு கொஞ்சம் பிரஷர் பார்க்கணும்னு சொன்னா பார்ப்பாங்க. அவசர சிகிச்சை பிரிவுல இருபத்தி நாலு மணி நேரமும் செக் பண்ணுவாங்க. சரியானே? அறிகுறி இருந்தாலும் பார்க்கலாம், அறிகுறி இல்லாட்டியும் பார்க்கலாம். ஏன்னா ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு அறிகுறி இல்லாம தான் பிரஷர் இருக்குமா. ஒரு ஐம்பது வீதமான ஆட்களுக்கு தான் தலை சுத்து, தலையடி, பிடரி கடுக்கிறது என்ன அப்படியான அறிகுறி எல்லாம் ஐம்பது வீதமான ஆட்கள் தான் இருக்கும். மிச்சம் ஐம்பது வீதமான ஆட்களுக்கு அறிகுறியே இல்லை. முதலாவது அறிகுறியே பார்சவாதம் தான். பிரஷர்னு சொல்லி முதலாவது அறிகுறியே சில ஆட்களை கொண்டு வருவாங்க. ஒரு வருத்தம் இல்லை சார், இப்படி இருந்த மாதிரி ஆள் விழுந்துட்டார், விழுந்து விழுந்து கையும் காலும் வேலை செய்தில்லை. அந்நேரம் பிரஷரை கட்டி பார்த்தோம்னா நூத்தி எழுபது நூத்தி பத்து. அப்ப நாம கேட்கிற உங்களுக்கு பிரஷர் தலை சுத்தி இல்லையா, தலையடி இருக்க இல்லையா, ஒரு வருத்தம் இல்லை சார், அதால் நான் போயும் இல்லை பார்க்கவும் இல்லை. அப்ப இது போல சரிதானே? ஆகவே மிகவும் கவனமா இருக்கணும். பிரஷர் முதலாவது காரணம். அதாவது மூளை நரம்பு வெடிக்கிற. இப்ப நான் பைசிக்கல் காத்தடிக்கும் தானே, என்ன காது காத்தடிக்கணும், முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேல அடிக்கப்படா. பைசிக்கலுக்கு நைட்டு பார்த்து பார்த்து அடிக்கணும். என்ன அது மாதிரி நம்மளுக்கும் பிரஷரை கட்டி கட்டி பார்த்துக்கணும். இல்லாட்டி திடீர்னு அப்ப டென்ஷன்கள்ல, பதட்டங்கள்ல, நித்திரையில, யோசனை, பல காரணங்கள் இருக்கு பிரஷர் கூடுறதுக்கு. அப்படியா சந்தர்ப்பங்கள்ல பிரஷர் கூடிச்சுன்னா மூளையில இருக்கிற மெல்லிய பகுதிகள் வெடிக்கும். கனமான ரத்த குழாய் வெடிக்காது, மெல்லிய சுவர் வந்து வெடிச்சிடும். வெடிச்சா மூளைக்குள்ள ரத்த கசிவு ஏற்படும். இப்ப வலது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா இடது கையும் காலும் வேலை செய்யாது. இடது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா வலது காலும் கையும் வேலை செய்யாது. சரிதானே? ஆகவே ஒரு காரணம் பிரஷர். மற்றது ரத்த கட்டிகள் வந்து மூளைக்கு போற ரத்த குழாய்க்குள்ள அடைக்கிற ரத்த கட்டிகள் போய் பிளாக் பண்ற. அந்த ரத்த கட்டிகள் வந்து இருதயத்தில இருந்து உருவாகலாம். ரத்த கட்டிகள் இருதயத்துல ஹார்ட் வந்து வீக் அடிக்கிறார்கள், ஹார்ட் ஃபெயிலியர், இருதய வால்வுகள்ல சரியானே வித்தியாசமா துடிக்கிறது, வித்தியாசமா துடிக்கிற டைம்கள்ல இதயத்துல இருந்து ரத்த கட்டிகள் உண்டாகும். அந்த கட்டிகள் ஒரு கட்டி போய் மூளையில ஏதாவது ஒடுங்கின குழாய்க்குள்ளால பிளாக் ஆகிச்சுன்னா அங்கால தண்ணி போகாது. அப்படித்தானே? ஒரு ஒரு கான்ல என்ன அடப்பு வந்தா அங்கால தண்ணி போகாது. அப்ப அங்கால இருக்கிற பயிரெல்லாம் செத்து போகும். அப்படித்தானே? அது மாதிரி இப்ப மூளைக்கு ரத்தம் போகாம விட்டோம்னா அந்த பகுதி இறந்து போகும். சரியானே? அப்ப அது ஒரு காரணம். மற்றது வந்து கொலஸ்ட்ரால் படிவு. பொதுவா நடக்கிற இந்த ரெண்டு சைட்லயும் இருக்கிற மூளைக்கு போற பெரிய ரத்த குழாய்கள் இருக்கு, கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லி அது ரெண்டு இருக்கு. அதுல அந்த ஒரு ஜங்ஷன் உண்டு. அந்த ஜங்ஷன்ல அதிகமா கொழுப்பு வந்து உறையுது. என்ன இந்த இப்படி ஜங்ஷன்கள்ல அந்த படிவுகள் கூட வாரு. சும்மா நார்மலா இருக்கிற குழாயில படிவு குறைய வார, சரியான அந்த பிரியிற பிரான்ச்சுகள்ல ஒடுக்கமாகுது. அப்ப அதுல வந்து கொழுப்புகள் அடைச்சிருந்து கொலஸ்ட்ரால் படிவு இருந்தாலும் அந்த ஒடுங்கின இடத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கொலஸ்ட்ரால் அந்த படிஞ்சத்துல ஒரு துண்டு கலந்துகள் அந்த பட்டை கலர மாதிரி இப்ப காணுகள்ல பாசி பிடிச்சி பாசிகள் பேந்து ஒரு சைட்டால அப்படி வந்து.